பாருங்க, ராஜ பரம்பரையெல்லாம் இருக்கிறாங்க. ராஜ பரம்பரையெல்லாம் இருக்கும்போது அவங்க குடும்பத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் போதே அந்த ராஜாக்குரிய கணம் அதுக்கும் இருக்கும். அந்த மைண்ட் செட்டே ட்ரெயின் பண்றாங்க. நம்மளாம் கிங்ஸ் ஃபேமிலி, ஒரு மனநிலை அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் அப்பவே சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி நடக்கணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும். ஒரு குழந்தை தூக்கிட்டு போறதுல இருந்து அந்த ராஜ பரம்பரை உள்ள அனுப்புறாங்களே, மனசுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே. கர்த்தர் நம்மள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார், நீ எல்லாம் தேவ பரம்பரை, தேவனாலே பிறந்தவன், அவருடைய ஜீவன் உனக்குள்ள இருக்கிறது, என்னுடைய ஜீவன் உனக்குள்ள இருக்கிறது, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், நீ என்னை போல இருக்கிறாய். அசாதாரணமானவைகளை யோசி, இதுவரை எதிர்பார்த்திராதவைகளை எதிர்பார், உன்னதத்தில் உட்கார்ந்து உன் சூழ்நிலைகளை பார். உன்னை சுற்றிலும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் உலகத்தில் இருக்கிறவனிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர்னு யோசி. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை யோசி, பயப்படாத, நீ சொன்னா நடக்கும். சோ நம்மளே எப்படி பார்க்க சொல்லி கொடுக்கிறார்னா, சூப்பர் நேச்சுரல் பீயிங்ஸா பாருங்க. உன்னுடைய பொருளாதார தரத்தை வச்சு உன் தரத்தை குறைச்சிடாத. என் சம்பளம் இருபதாயிரம், என் சம்பளம் ஐம்பதாயிரம், இதான் என் கெப்பாசிட்டி நினைக்காத. நீ தேவனை போல வாழ அழைக்கப்பட்டவன். உன்னுடைய கெப்பாசிட்டி வேற. அவர் யாரு தெரியுமா? ஐந்தப்பம் ரெண்டு மீனை வச்சு ஐயாயிரம் பேருக்கு திருப்தியாய் சாப்பாடு கொடுத்து மீதி பனிரெண்டு கூடையை எடுக்க செய்தவருடைய ரத்தம் உனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய ஜீன் உனக்குள்ள இருக்குது. காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்று சொன்ன உடனே மிகுந்த அமைதல் உண்டானதே. அவருடைய ஜீன் உனக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய ஜீன், அவருடைய லைஃப், அவருடைய சீட் எனக்குள்ள இருக்கு. நான் அசாதாரணமானவன், நான் இயற்கைக்கு அப்பாற்பட்டவன். அவருடைய ஜீவனில் நான் வாழ அழைக்கப்படுகிறேன். நீங்க சாதாரணமானவர்கள் கிடையாது. நம்ம நினைச்சுக்கிறோம் ஒரு பெரிய ஊழியக்காரர் வந்தா அற்புதம் நடக்கும். நான் சொல்றேன், நீங்க யாருன்னு தெரிஞ்சுட்டா உங்க மூலமாவே அற்புதம் நடக்கும். உங்களுக்குள்ளேயே அந்த ஜீவன் இருக்கு. நீங்களே உங்க குடும்பத்தை பிளஸ் பண்ணலாம், நீங்களே உங்க பொருளாதாரத்தை பார்த்து பேசலாம், நீங்களே உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கலாம். அது உங்க மூலமாவே நடக்கும். வேதம் விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம்னு போட்டிருக்க ஒழிய ஊழியக்காரங்களால் நடக்கும் அடையாளம்னு போடல. அப்ப நான் என்ன விசுவாசிக்கிறேனோ அதைத்தான் நான் வாழுவேன். நான் தேவனை போல பிறந்திருக்கிறேன், அவருடைய ஜீவன் எனக்குள் இருக்கிறது. நான் தேவனுடைய பிள்ளை. தேவனுடைய பிள்ளை என்கிற அறிவிலே வாழும் போது என் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். மாம்சத்தினாலும் ரத்தத்தினாலும் உண்டானவன் அல்ல, நான் தேவனாலே பிறந்தவன். பிதாவுக்குள்ள இருந்த ஜீவனை போல குமாரனுக்குள்ளும் ஜீவன் இருக்கு. குமாரனை உடையவனுக்கும் அந்த ஜீவன் இருக்கு. நித்திய ஜீவனை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய ஜீவன் நமக்குள் இருக்கிறது. நாம் தேவனாலே உண்டாயிருக்கிறதுனாலே உலகத்தை ஜெயிப்போம். அடுத்து சொல்லுது, அவர் இருக்கிற வண்ணமாகவே நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த உலகத்துல அவரை போல நான் இருக்கிறேன். ஏன் பிரதர் அப்போ எங்களுக்கும் கஷ்டம் வருது? கஷ்டம் வரட்டும். இயேசுவுக்கும் கஷ்டம் வந்துச்சு, ஆனா அவர் கஷ்டத்தை ஜெயிச்சாரு.
இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை. அப்ப ஜெயிச்சவருடைய ஜீன் எனக்குள்ள இருக்கு, ஜெயித்தவருடைய ரத்தம் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் பூசிக்கிற நான் எப்படி தோத்து போக முடியும்? கர்த்தருடைய வார்த்தை என்கிற வித்து எனக்குள்ள இருக்கிறது, அவருடைய டிஎன்ஏ எனக்குள்ள இருக்குது. நான் சொல்றேன், டிஎன்ஏ உங்களை மாத்தி யோசிக்க வைக்கணும், உங்களை வேற மாதிரி யோசிக்க வைக்கணும். மனுஷர்களை போல நீங்க இருக்கக்கூடாது. அந்த ஒரு வசனத்தை வாசிங்க, எண்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம். ஆண்டவர் சொல்லியிருந்தாரா, நீங்கள் யாரு? தேவர்களும் உன்னதமானவருடைய மக்கள், மக்கள் என்றும் சொல்லியிருந்தேன். ஆனாலும் நீங்க யாரை போல சாவறீங்க? உன்னை காட் கேட்டகரியில வச்சா மனுஷன் கேட்டகரியில சாகுற நீ அப்படின்றாரு. உன்னை தேவர்களை போல உனக்கு அவருடைய ஜீவனை கொடுத்து, அவருடைய டிஎன்ஏ கொடுத்து, அவருடைய லைஃபை கொடுத்து, அவருடைய ரெல்ம்ல உன்னை வச்சிருந்தா நீ மனுஷனை போலையும் லோக பிரபுக்களை போலையும் செத்து மடிகிறீங்களேங்கிறாரு. Don't come down from your position. உங்களுடைய மைண்ட் செட்லாம் உன்னதத்தில் இருக்கட்டும். மனுஷங்களுக்கு ஈக்குவலா நீங்க நினைக்காதீங்க. எங்களுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கிறது, எங்களுக்குள்ள அவருடைய ஜீவன் இருக்கிறது. நாங்கள் அவராலே பிறந்தவர்கள். இதுக்கு முன்னாடி வேற, நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி வேற, நான் ரட்சிக்கப்பட்டப்ப நான் தேவனாலே பிறந்திருக்கிறேன். அவருடைய ஜீவன் எனக்குள் இருக்கிறது. அவருடைய ஜீவனாலே வாழப்போகிறேன் என்கிற விசுவாசத்தினாலே இந்த உலகத்தை ஜெயிப்பதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். நேச்சுரல் ரெல்ம்ல இந்த உலகம் நிறைய உங்களுக்கு விரோதமா போடலாம். ஆனா ஒண்ணு சொல்லுது, நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் சொல்றேன், அவர் உலகத்தை ஜெயித்தது உண்மைனா நீங்க ஜெயிக்கிறதும் உண்மை. நீங்களும் நிச்சயம் ஜெயிப்பீர்கள். ஏன்னா ஜெயித்தவருடைய ஜீவன் எனக்குள்ளே இருக்கிறது, அவராலே நான் உண்டாயிருக்கிறேன். இன்னைக்கு ஜெபிக்கும் போது உங்க மனசுல இது வரைக்கும் நீங்க பார்த்து பயந்ததை பத்தி நீ பயப்படக்கூடாது. இனி உங்களை பார்த்து தான் சூழ்நிலை பயப்படணும். ஏன்னா நீங்க தேவனாலே பிறந்தவர்கள், அவரை போலவே நான் இருக்கிறேன். இயேசு எதை பார்த்தும் பயப்படல, இயேசு யாரை பார்த்தும் பயப்படல, எந்த சூழ்நிலை பார்த்தும் பயப்படல. சீஷர்கள் கூட பயந்து கதறி கூக்குரல் விடுறாங்க. ஆனா அவரு இறையாதே அமைதலாருன்னு சொன்னோன்னு எல்லாம் அமைதலாது. நான் சொல்றேன், கூலா விசுவாசத்துல இயேசுவா போல யோசிச்சு உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயம் கர்த்தர் வெட்கப்படுத்தாமல் நடத்துவார். நீங்க உங்களை லிமிட் பண்றதை ஸ்டாப் பண்ணிருங்க. உங்களை நீங்களே குறைவாய் மதிப்பிட்டு பார்க்க வேண்டாம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். அவருடைய ஜீவன், அவருடைய லைஃப் உங்களுக்குள்ள இருக்குது. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவராலே பிறந்தவர்கள். நீங்கள் ஒரு மாம்சத்தாலும் இரத்தத்தாலும் பிறந்தவர்கள் அல்ல. அவருடைய அழிவில்லாத என்றென்றைக்கும் நிற்கிற ஜீவன் உள்ளதுமான வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஸோ அந்த நினைவுல நிறைஞ்சிருக்கும் போது நிச்சயமாக இந்த உலகத்தை நாம் ஜெயிப்போம். ஆமென்.